வெற்றிகரமான பத்தாவது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர் சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
அவர் நெருக்கடிகளுக்கு இடையில் வந்தார். அந்த நெருக்கடிகளுக்கு இடையில் வந்த Rahul ஐ பப்பு என்றார்கள் இவர்கள். இன்றைக்கு அந்த பப்பு தான் ஆப்படிச்சுக்கிட்டு இருக்காரு உங்களுக்கு. தாயின் சேலைக்கு பின்னால் ஒளிந்து கொள்கிற பிள்ளை என்று அவரை விமர்சித்தார்கள். அந்த விமர்சனங்களையும் கடந்து வந்தார். இன்னைக்கு அந்த Rahul ஐ எதிர்கொள்ள முடியாம என்ன சாதின்னே தெரியலன்னு அவரை இழிவுபடுத்துறீங்க.
जिसकी जात का पता नहीं वो गन्ना की बात करता है।
அதாவது Rahul காந்தியின் தாயின் பிறப்பையும் தந்தையின் பிறப்பையும் வேறு வேறு சமூகம் என்பதை வைத்துதான் நயன் இனமே வேறு நாடே வேறுங்கிறதுனாலதான் பேசுறான்னு தெளிவா தெரியுது. இப்படி ஒரு எம்பி வந்து குறிப்பாக இப்படி அவரை அவமானப்படுத்தும் போது Modi அவரை பாராட்டுவதை எப்படி புரிந்து கொள்வது?
இந்த பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு பிறகு நேற்றைக்கு முன்தினம் அவர் பேசிய உரை இந்தியாவை உலுக்கிருச்சு சார். Nirmala Seetharaman அம்மையார் நமட்டு சிரிப்போடு உட்கார்ந்திருந்ததை கூட எக்ஸ்போஸ் பண்ணி பேசிட்டாரு.
की बात नहीं है, ये जाति जनगणना है, ये जाति जनगणना है, इससे देश बदल जाएगा।
நீங்க எவ்வளவு விமர்சனங்களை வேண்டுமானாலும் வையுங்கள், நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் என்னை காயப்படுத்துங்கள், அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்பட போவதில்லை. ஆனால் எங்களுடைய இந்தியா கூட்டணி மிக தெளிவாக இருக்கிறது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகிற வரை நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். சாதிவாரி கணக்கெடுப்பு நீங்கள் நடத்தியே தீர வேண்டும்னு பேசியிருக்காரு.
सर, अनु, Anurag Thakur जी ने मुझे इंसल्ट किया है, मगर मैं Anurag Thakur जी से कोई माफी नहीं चाहता हूं, मुझे कोई माफी की जरूरत नहीं है। मैं लड़ाई लड़ रहा हूं, जितनी आपको गाली देनी है मैं आपसे कभी माफी नहीं मांगूंगा, मुझे आपकी माफी नहीं चाहिए।
Rahul Gandhi जी,
கோரிக்கை என்பது ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய கோரிக்கை. பாரதிய ஜனதா மட்டும்தான் வேணாங்கிறாங்க. ஏன் பாரதிய ஜனதா வேணாங்கிறாங்க? ரெண்டு சதவீதமாக இருக்கக்கூடியவர்கள் பத்து சதவீத இடபிள்யூஎஸ் அனுபவிக்கிறாங்க. எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் சொல்லப்படுகிற
माननीय सभापति जी, माननीय सभापति जी, जिसकी जात का पता नहीं वो गन्ना की बात करता है।
நீதிமன்றங்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், மாநில அரசுக்கு தரப்படாத ஒரு உரிமையை மாநில அரசே எடுத்துக்கொண்டு அதை செயல்படுத்துவது என்பது அவர்களுக்கு தரப்பட்டிருக்கிற அதிகாரத்தை மீறிய செயல். எனவே இதை அனுமதிக்க முடியாது. இதுதான் நீதிமன்றங்கள் தடையின் மூலமாக சொல்கிற செய்தி.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ரெண்டு நாள் தான் பார்த்திருப்பீங்க, பாராளுமன்றம் பாராளுமன்றமே அமளி மொழியானது. அதுல Rahul Gandhi பேசிய பேச்சு குறிப்பாக ஜாதிவாரி கணக்கெடுப்பை சமீப காலமாக ஒரு அடிநாதமாக, மிகப்பெரிய ஆயுதமாக சமூக நீதி, குறிப்பா சரியா சொல்லணும்னாக்கா ஆராசா பேச வேண்டிய பேச்செல்லாம் Rahul Gandhi பேசிக் கொண்டிருப்பது போல் தெரிகிறது. ஆனால் இதற்கான கடுமையான எதிர்வினை உருவாகியிருக்கிறது. குறிப்பாக Anurag Thakur முன்னோட சாதி குறித்து கொஞ்சம் இழிவுபடுத்தும் நோக்கத்தில் பேசியிருக்கிறார்.
அந்த தொடர் ஆஹ் Rahul காந்தியோட பேச்சு எதிர்வினை எப்படி பாக்குறீங்க?
Anurag Thakur அவர்கள் பேசியதை உண்மையிலேயே இந்தியாவினுடைய பிரதமர் கண்டித்திருக்க வேண்டும். அவருடைய பேச்சை பிரதமர் தார்மீக அடிப்படையில் கண்டித்திருக்க வேண்டும். காரணம், இந்தியாவினுடைய கோட்பாடு என்பதே வேற்றுமையில் ஒற்றுமைதான், யூனிட்டி இன் டைவர்சிட்டி. அப்போ இந்தியாவுக்கு என்ன பெருமை என்று கேட்டால், என்ன சாதி என்றே தெரியாமல் ஒருவர் எதிர்கட்சி தலைவராக வந்து அமர்ந்திருக்கிறார் அல்லவா, அதுதான் இந்தியாவினுடைய பெருமை. இந்த சாதியை சேர்ந்தவர் தான் பிரதமராக வர வேண்டும் என்று பேசுவதும், இந்த சாதியை சேர்ந்தவர் தான் எதிர்கட்சி தலைவராக வர வேண்டும் என்று பேசுவதும் தான் இந்தியாவுக்கு அபத்தமாக இருக்குமே தவிர, இந்தியாவுக்கு பொருத்தமானது எது என்று கேட்டால், எந்த சாதி என்றே தெரியாத ஒருவர், எந்த சாதியையும் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளாத ஒருவர் இந்தியாவுக்கு எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்தில் வந்து அமர்ந்திருக்கிறார். நாடாளுமன்றத்தில் பிரதமரை பார்த்து சண்டமாருதம் செய்கிறார். இதுதான் இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு. இவர்களுக்கு இந்தியா குறித்தும் தெரியாது, இந்தியா எந்த கட்டமைப்பை தாங்கி இருக்கிறது என்பது குறித்தும் தெரியாது, இந்தியா எதை நோக்கி பயணிக்க வேண்டும் என்கிற அந்த பார்வையும் இவர்களிடத்திலே கிடையாது. மொத்தத்தில் இவர்கள் உள்ள கிடக்கையில் என்ன வைத்திருக்கிறார்களோ அதை வெளிப்படுத்தி இன்றைக்கு அம்பலப்பட்டு போயிருக்கிறார்கள் என்றுதான் Anurag Thakur விவகாரத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஒரே ஒரு செய்தியை சொல்லிவிட்டு Rahul உடைய செய்திக்கு போக வேண்டும். Rahul என்ன சாதியில் தான் பிறந்தார் என்பதை நீங்கள் உறுதிப்படுத்தி கொண்டுதான் Rahul சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று பேசுவதை நீங்கள் ஏற்பீர்கள் என்று சொன்னால், பெரியார் எந்த சாதியில் பிறந்தவர்? தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மூத்திர சட்டியை கையில் ஏந்தி கொண்டு தள்ளாத வயதிலும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் பக்கம் நின்றார் பெரியார். அது மட்டுமல்ல, பெரியார் ஒரு செய்தியை அழுத்தமாக பதிவு செய்தார். பார்ப்பனர்களால் பார்ப்பனர் அல்லாதாருக்கு ஆபத்து ஏற்படுகிற காரணத்தால் நான் பார்ப்பனர் அல்லாதார் பக்கம் நிற்கிறேன். ஒருவேளை பார்ப்பனர் அல்லாதார்களால் பார்ப்பனர்களுக்கு ஆபத்து ஏற்படும் என்று சொன்னால் நான் பார்ப்பனர்கள் பக்கம்தான் நிற்பேன்னு சொன்ன தலைவர் தான் பெரியார். அவர் சொந்த சாதி ஒடுக்கப்பட்ட சமூகம் அல்ல. அன்றைக்கு தொழில் ரீதியாக பலமாக இருந்த சமூகத்தில் பிறந்தவர். பொருளாதார சிக்கல்கள் உள்ள குடும்பத்தில் பிறந்தவர் கூட அல்ல. ஆனாலும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய விளிம்பு நிலை மக்களினுடைய வாழ்வு உயர வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்நாளெல்லாம் போராடிய தலைவர். நீங்க அப்படித்தான் Rahul இனுடைய வரவை எடுத்துக்கணும். உடனே Rahul பெரியாரான்னு நீங்க கேட்டக்கூடாது. அந்த வழியில் தான் நீங்கள் அதை பார்க்க வேண்டும். ஒரு சமூகத்தினுடைய மேன்மைக்காகவும் சமூக நீதிக்காகவும் குரல் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் அதை வலியை உணர்ந்தவனாக இருக்க வேண்டும் என்கிற அவசியம் அல்ல. வலியை உணர்ந்தவன் இயல்பாகவே வெடித்தெழக்கூடியவன் தான் அண்ணன் திருமாவை போல, நீங்கள் குறிப்பிட்ட அண்ணன் ஆ ராசாவை போல. ஆனா அந்த வலியையெல்லாம் உணராமலேயே அதை பார்த்து கேட்டு இந்தியாவினுடைய மக்கள் எதை நேசிக்கிறார்கள், எது அவர்களுக்கு தேவையாக இருக்கிறது என்பதை உணர்ந்து பேசுகிற தலைவர் தான் இந்தியாவுக்கு தேவைப்படுகிறார். அந்த தலைவராக Rahul இருக்கிறார். ஏன் நீங்க இவ்வளவு ஆவேசப்படுறீங்க? எதற்காக இவ்வளவு கொந்தளிப்பு மனநிலை ஆளுங்கட்சி இடத்துல? பீகாரினுடைய நிதிஷ்குமார் கேட்கிறார் சார், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த கோரி. ஏற்கனவே ஒரு சென்சஸை அவர் எடுத்திருக்கிறார். நேற்றைக்கு முன்தினம் அதற்கு தடை விதித்தது செல்லும் என்று உச்சநீதிமன்றமும் தீர்ப்பு சொல்லி இருக்கிறது.
ஆமா
அப்போ கோரிக்கை என்பது ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய கோரிக்கை. பாரதிய ஜனதா மட்டும்தான் வேணாங்கிறாங்க. ஏன் பாரதிய ஜனதா வேணாங்கிறாங்க? ரெண்டு சதவீதமாக இருக்கக்கூடியவர்கள் பத்து சதவீத இடபிள்யூஎஸ் அனுபவிக்கிறாங்க. எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் சொல்லப்படுகிற அந்த சிறப்பு பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய ஏழைகள்னு இவங்க சொல்றாங்கல்ல, அடையாளப்படுத்துறாங்கல்ல, அதுல முஸ்லீம்ஸ் எல்லாம் இருக்காங்க. இப்ப திடீர்னு சொல்லியிருக்காங்க, அதுல முஸ்லீம்ஸ் கூட வர்றாங்களே, இடபிள்யூஎஸ்ல வர்றாங்க. யார் போறாங்க அந்த இடஒதுக்கீட்டுக்குள்ள? எந்த முஸ்லீம் வர்றான்? எல்லா முஸ்லீமும் வர்றானா? எல்லா முஸ்லீமும் அந்த இடஒதுக்கீட்டுக்குள்ள போக முடியுதா? சரி, அதற்குள்ள போக வேண்டியது அது ஒரு பெரிய சப்ஜெக்ட்.
ஆமா, அது இன்னொரு ட்ராக்.
ரெண்டு சதவீதமாக இருக்கக்கூடியவர்கள் பத்து சதவீத இடஒதுக்கீட்டை அனுபவிக்கிறார்கள். ஆனால் இங்கே நாற்பது சதவீதம் இருக்கக்கூடியவர்கள், முப்பத்தி ஐந்து சதவீதங்கள் சில மாநிலங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு கேள்விக்குறியாகவே இருக்க. அப்ப எந்தெந்த சமூகங்கள் எவ்வளவு அடர்த்தியாக இருக்கிறார்கள் என்பதை நீங்க கணக்கெடுப்பு நடத்தித்தானே முடிவு செய்ய முடியும். அந்த கணக்கெடுப்பு தான் சமூக நீதி கோட்பாட்டுக்கு அடிப்படையாக இருக்கும். எனவே அந்த கோரிக்கை என்பது ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய கோரிக்கை. அதை நாடாளுமன்றத்தில் பிரதிபலிக்கிறார். இவர்களுக்கு என்ன பிரச்சனைனா, எங்க அந்த கோரிக்கைகளை நாம் நிறைவேற்றி கணக்கெடுப்பை நடத்திவிட்டா அடுத்து என்ன செய்வாங்க? கண அவங்களுக்கு தெரியாதா கணக்கெடுப்பு எதற்காக கேட்கிறார்கள்னு? கணக்கெடுப்பு கேட்டதற்கு பிறகு இடஒதுக்கீடு கேட்பீங்க, இடஒதுக்கீடு கேட்டதுக்கு பிறகு போட்டி போட்டு வருவீங்க. நீட்டுன்னு கொண்டு வந்தா நீட்ல ட்ரெயின் ஆகி டாக்டர் ஆகி போடுறீங்க. என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கொண்டு வந்தா என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல எழுதி அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துடுறீங்க. எந்த முட்டுக்கட்டைகளை போட்டாலும் அதிலும் பிற்படுத்தப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் வந்து உள்ளே நுழைந்து விடுகிறார்கள். பொது பட்டியல் என்று வைத்தால் உள்ளே வந்து விடுகிறார்கள். இதை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவங்களுக்கு தேவையான வாயில்களை எல்லாம் திறந்தாச்சு. இப்ப ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களினுடைய வாயில்களை எல்லாம் அடைச்சாச்சு. இப்ப அதை திறக்கிறதுக்கு எல்லாரும் கேட்கிறாங்க. அதை திறக்க கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறது. அதனால் தான் இவ்வளவு கொந்தளிப்பு. சார், நான் என்ன கேட்கிறேன், இதுல மிகவும் பிற்படுத்தப்பட்டிருக்கிற சமூகத்தை சேர்ந்தவர்கள் தானே பயன்பெற போறாங்க. நீங்க தமிழ்நாட்டுக்கு அப்பால் எடுத்துக்கோங்க, தென் மாநிலத்துக்கு அப்பால் எடுத்துக்கோங்க, பயன்பெற போகிறவர்கள் யார்? தேர்தல்ல போய் நான் இந்த சாதி, இந்த சாதிக்காக நான் வந்திருக்கிறேன், இந்த சாதியை பின்தங்கி பின்புலமாக கொண்டிருக்கிறேன்னு சொல்லி Rahul Gandhi ஓட்டு கேட்டாரா?
பிரதமர் ஓட்டு கேட்டாரா இல்லையா? என்ன சொன்னாரு? நானும் எம்பிசி வகுப்பை சேர்ந்தவன் தான் சொன்னாரா இல்லையா? அந்த எம்பிசி வகுப்புக்கு தானே இடஒதுக்கீடு கேட்கிறாங்க. அந்த எம்பிசி வகுப்புக்கு தேவையான இடஒதுக்கீட்டை கொடுப்பதற்காகத்தானே உங்களுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கன்னு சொல்றாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதில் உங்களுக்கு என்ன அவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்குது? நேற்று அழகா Rahul Gandhi பேசினாரு, நீங்க எவ்வளவு விமர்சனங்களை வேண்டுமானாலும் வையுங்கள், நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் என்னை காயப்படுத்துங்கள், அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்பட போவதில்லை. ஆனால் எங்களுடைய இந்தியா கூட்டணி மிக தெளிவாக இருக்கிறது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகிற வரை நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். சாதிவாரி கணக்கெடுப்பு நீங்கள் நடத்தியே தீர வேண்டும்னு பேசியிருக்காரு. நீங்க இவ்வளவு முயற்சி பண்ணி அவரை அவமானப்படுத்தி, அவரை அசிங்கப்படுத்தி, ஏளன எகட்டியத்துக்கு உள்ளாக்கி, அது குறித்தெல்லாம் அவர் சிந்திக்கலையே, அது குறித்தெல்லாம் அவர் கவலைப்படலையே. அவர் கோரிக்கையில் மிக தெளிவாக இருக்கிறார். எனவே நாடாளுமன்றத்தில் Rahul ஐ எதிர்கொள்ள முடியாமல், Rahul ஐ ஜனநாயக ரீதியாக சந்திக்க முடியாமல் தடுமாறுகிற ஒரு சூழலில் கடைசி ஆயுதமாக இப்படி தனிமனித தாக்குதலுக்கு அவர்கள் தயாராகி இருக்கிறார். சார், அவதூறு பரப்பி பார்த்தார்கள் ஒரு கட்டத்துல, எடுபடல. பொய்களை சொல்லி பார்த்தாங்க, எடுபடல. இந்த பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு பிறகு நேற்றைக்கு முன்தினம் அவர் பேசிய உரை இந்தியாவை உலுக்கிருச்சு சார். Nirmala Seetharaman அம்மையார் நமட்டு சிரிப்போடு உட்கார்ந்திருந்ததை கூட எக்ஸ்போஸ் பண்ணி பேசிட்டாரு. Rahul Gandhi பேசியதைத்தான் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய இந்தியர்கள் பேசுகிறார்கள். என்ன இவ்வளவு மோசமான ஒரு ஒன்றிய அரசு இருக்கிறதே என்கிற கேள்வியை மக்கள் மனதில் எழச் செய்து விட்டார் Rahul. இப்ப என்ன செய்ய முடியும்? Rahul ஐ எப்படி அப்புறப்படுத்துறதுன்னு தெரியல. கடந்த காலங்கள் போல இருந்திருந்தா வயநாடு தொகுதி காலியாக இருப்பதாக அறிவிச்சாங்களே, அந்த மாதிரி அறிவிச்சிருப்பாங்க, அவரை எக்ஸ்பெல் பண்ணிருப்பாங்க. இப்ப அவர் பலமான எதிர்கட்சியாக வந்துட்டார். அவரை நாடாளுமன்றத்துக்குள்ளேயே சந்திக்க முடியல. அவர் நாளைக்கு நீதிமன்றத்துக்கும் மக்கள் மன்றத்துக்கும் போயிட்டு அவரை சந்திப்பதற்கு திராணி இருக்கிறதா இவர்களுக்கு? இல்ல. அதனால வேற என்ன செய்வது? நாடாளுமன்றத்துக்குள்ளேயே வைத்துக் கொண்டு அவரை அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைத்து அவரை இழிவாக பேச. சார், இதே Rahul கடந்த காலத்தில் இதை விட மோசமான விமர்சனங்களை எல்லாம் சந்தித்தவர் தான். தன்னுடைய தாயின் சேலைக்கு பின்னால் ஒளிந்து கொள்கிற பிள்ளையாக இருக்கிறார் Rahul னு விமர்சனம் வைத்தவர்கள் யார்? அந்த விமர்சனத்தை அவர் தாங்கி கொண்டு வரலையா? ஒரே ஒரு செய்தி தான் சார். சுதந்திர இந்தியாவுக்கு முந்தைய அமைப்பு, நூற்றாண்டு கண்டிருக்கிற அமைப்பு, எனக்கு தெரிய முப்பது ஆண்டு காலம் காங்கிரசினுடைய வரலாற்றில் இருநூத்தி ஐம்பதுக்கு அதிகமான இடங்களை காங்கிரஸ் பெறல. அதனால்தான் பிஜேபி காரங்க காங்கிரஸ் ஒட்டுண்ணின்றாங்க. பிஜேபியே பெரிய ஒட்டுண்ணி, அது வேற செய்தி. எதற்காக அதை சொல்கிறார்கள் என்று சொன்னால், இருநூத்தி ஐம்பதுக்கு அதிகமான இடங்கள் கடந்த முப்பது முப்பத்தி ஐந்து ஆண்டுகளில் காங்கிரஸ் கட்சிக்கு கிடைக்கவே இல்லை. கூட்டணி ஆட்சி, கூட்டணியோடு சேர்ந்த பலம்தான். அப்போ காங்கிரசுக்கு ஒரு மிகப்பெரிய சவால், மிகப்பெரிய நெருக்கடியான காலகட்டம். காங்கிரஸை யார் தலைமை தாங்குவது, காங்கிரஸை யார் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்வது, இந்த கேள்வியெல்லாம் இருக்கிற போது Rahul காங்கிரசுக்குள் வந்தார். காங்கிரஸ் நம்பிக்கைக்குரிய முகமாக Rahul பார்க்கப்பட்டார். அவர் வந்த நேரம் ஆளுங்கட்சியாக இருந்தபோது, மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தபோது துணை பிரதமர் பதவியை வாங்குவதற்காக வரல Rahul, அமைச்சர் பொறுப்பை பெற்றுக் கொள்வதற்காக வரல Rahul. அவர் நெருக்கடிகளுக்கு இடையில் வந்தார். அந்த நெருக்கடிகளுக்கு இடையில் வந்த Rahul ஐ பப்பு என்றார்கள் இவர்கள். இன்றைக்கு அந்த பப்பு தான் ஆப்படிச்சுக்கிட்டு இருக்காரு உங்களுக்கு. தாயின் சேலைக்கு பின்னால் ஒளிந்து கொள்கிற பிள்ளை என்று அவரை விமர்சித்தார்கள். அந்த விமர்சனங்களையும் கடந்து வந்தார். இன்னைக்கு அந்த Rahul ஐ எதிர்கொள்ள முடியாம என்ன சாதின்னே தெரியலன்னு அவரை இழிவுபடுத்திருக்கேன். அவர் சாதி தெரியாமலேயே நாடாளுமன்றத்தில் இருக்கிறாரே, அதுதான் அவருக்கு இருக்கிற பெருமை. அதுதான் சார் மெஜஸ்டிக் அவருக்கு. நீங்கள் எதை குற்றச்சாட்டாக அவர் மீது சொல்கிறீர்களோ, எதை இழிவுபடுத்துவதாக அவரை பார்த்து நீங்கள் வார்த்தைகளை உதிர்க்கிறீர்களோ, அந்த வார்த்தை தான் அவருக்கு கிரீடமாக மாறி இருக்கிறது என்பதை பாஜக தரப்பு உணர்ந்து கொள்ளாமல் பேசுகிறார்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ஓகே, இது தெள்ள தெளிவா தெரியுது. அதாவது Rahul காந்தியின் தாயின் பிறப்பையும் தந்தையின் பிறப்பையும் வேறு வேறு சமூகம் வைத்துதான் நயன் இனமே வேறு நாடே வேறுங்கிறதுனாலதான் பேசுறான்னு தெளிவா தெரியுது. இப்படி ஒரு எம்பி வந்து குறிப்பாக இப்படி அவரை அவமானப்படுத்தும் போது Modi அவரை பாராட்டுவதை எப்படி புரிந்து கொள்வது?
தலைமை சரியாக இருந்தால் அதன் வழி வருகிற இயக்கம் சரியாக இருக்கும். அதனால்தான் அரசன் எவ்வழியோ மக்கள் அவ்வழின்னு சொன்னோம். நீங்க உங்களுடைய மனநிலையில் என்ன இருக்கிறதோ, நீங்கள் எதை பேசுகிறீர்களோ அதைத்தான் உங்களை பின்தொடர்கிறவர்கள் பேசுவார்கள். ஒரு கோரிக்கை நாடாளுமன்றத்தில் எழுப்பப்படுகிறது. அதிலும் குறிப்பாக எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய Rahul கேட்கிறார். அதற்கு நேரான விமர்சனங்களை வைங்க. ஏன் நீங்க ஆட்சி காலத்தில் இருந்தபோது செய்யவில்லை என்பதை எழு கேள்வியாக எழுப்புங்கள். இதை செய்தால் என்னென்ன பிரச்சனை இருக்கிறது என்பதை நீங்கள் நாடாளுமன்றத்தில் விவாதிங்க. அதுக்கு தானே சார் நாடாளுமன்ற கூட்டத்தொடர். ஏன் நீங்க அவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட்டை ஒப்புக்காக கூட ஆய்வுக்கு உட்படுத்தலைன்னு கேட்கிறேன். அது குறித்து நீங்க டிபேட் பண்ணிருக்கீங்களா? ஏன் அந்த டிபேட்டை நீங்க உருவாக்கலன்னு கேட்கிறோம். எதிர்கட்சி ஒரு குரல் வைக்கிறாங்க சார், அது எதிர்கட்சியினுடைய குரல் மட்டுமல்ல. நீங்க இந்தியா முழுமைக்கும் எடுத்துக்கங்க, சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கை எந்தெந்த கட்சியிடத்துல எல்லாம் இருக்கிறது என்பதை நீங்கள் சீர்தூக்கி பாருங்க. எல்லா கட்சிகளும் ஒருமித்த குரலில் சொல்கிறார்கள், எல்லா கட்சிகளும் நடத்த வேண்டும் என்கிறார்கள். அப்போ தொண்ணூறு விழுக்காடு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கை எழுந்திருக்கிறது. இந்த தொண்ணூறு விழுக்காடு இந்திய மக்களினுடைய கோரிக்கைக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? புள்ளியியல் துறை யாரிடத்துல சார் இருக்கு? சென்சஸ் எடுக்க வேண்டிய, கணக்கெடுப்பு நடத்த வேண்டிய புள்ளியியல் துறை, மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதாக இருந்தாலும் சரி, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதாக இருந்தாலும் சரி, அந்த துறைக்கு அமைச்சர் பொறுப்பாக இருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டா பிரதமர் தான்.
பிரதமருடைய கட்டுப்பாட்டில் தான் அந்த துறை இருக்கிறது. அப்ப பிரதமர் இதற்கான ஆயத்த ஏற்பாடுகளை ஏன் செய்யலைங்கிற கேள்வி இருக்கு. நீங்க ஏன் செய்ய மறுக்கிறீங்க? ஏன் விவாதிக்க மறுக்கிறீங்க? அது குறித்து ஒரு பேசு பொருளாக கூட நாடாளுமன்றத்தில் அதை எடுத்துக்கொள்ளாமல் நீங்க லெப்ட் ஹேண்ட் டீலிங் பண்றதா நினைச்சுக்கிட்டே போறீங்க. நாளுக்கு நாள் வீக் ஆகிக்கிட்டே போறீங்க. உங்களுடைய பிரச்சனைகளை எதிர்கொள்கிற திறனில் நீங்க கொஞ்சம் கொஞ்சமாக பலகீனமாகிக் கொண்டே போகிறீர்கள். நீங்க நினைக்கலாம் லெப்ட் ஹேண்ட் டீலிங் பண்ணிட்டோம், இந்த பிரச்சனையை திசை திருப்பி விட்டோம், இந்த பிரச்சனையிலிருந்து இன்றைக்கு நாடாளுமன்றத்தை வேறு பக்கம் திசை திருப்பி விட்டோம் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் இந்த கோரிக்கைகள் எழுகிற போது நீங்கள் முறையாக பதில் சொல்லாமல் தவிர்க்கக்கூடிய சூழல் என்பது ஆளுகிற தரப்புக்கு பலகீனமாகத்தான் போய் முடியும். நாளைக்கு பீகார் மக்கள் கேட்க மாட்டாங்களா நிதிஷ்குமார? நிதிஷ்குமார் பதில் சொல்கிற இடத்துக்கு வந்து நிற்க மாட்டாரா? உங்களுடைய கோரிக்கை, அந்த கோரிக்கைக்கு செவி சாய்க்க மறுக்கிறார். செவி சாய்க்க மறுப்பது மட்டுமில்லாமல் அது குறித்து பேசிய எதிர்க்கட்சி தலைவர் குறித்து அவதூறு பரப்புகிறார். அவதூறு பரப்புகிற ஒருவரை பாராட்டுகிறார் இந்தியாவினுடைய பிரதமர். இதையெல்லாம் நீங்க ஏன் கேட்கலன்னு கேட்க மாட்டாங்களா? அந்த கட்சியில இருக்கிறவங்களே கேட்க மாட்டாங்களா? அவர் பதில் சொல்கிற இடத்துக்கு வந்து நிற்க வேண்டுமா இல்லையா? இதையெல்லாம் உருவாக்குவது யார்? பாரதிய ஜனதா தான். நீங்க ஆக்கப்பூர்வமா விவாதிங்க, அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லுங்க. இல்ல இவ்வளவு அவகாசம் தேவைப்படும், செய்ய முடியாதுன்னு சொல்லுங்க. இல்ல செய்யறதுக்கு காலம் தாழ்த்தி கொண்டிருக்கிறோம், அதற்கான காலம் வருகிற வரை நாங்க காத்திருக்கிறோம், ஓராண்டு காலம் ஆகும், அதுக்காக ப்ரிப்பரேஷன் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிருக்கிறோம்னு சொல்லுங்க. இல்ல பண்ணவே மாட்டோம், அது பண்றதுல இடர்பாடுகள் இருக்கு, அப்படி நாங்க பண்ண விரும்பல, எதையாவது சொல்லுங்க. எதற்காக நீங்கள் அவதூறு பரப்ப வேண்டும்? எதற்காக அதை மடை மாற்ற வேண்டும்? இவர்கள் மக்களினுடைய கோரிக்கையை ஏற்கிற இடத்திலோ அதற்கு செவி சாய்க்கிற இடத்திலோ இல்லை என்பதை பட்டவர்த்தனமாக நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்பட்டமாக அவர்களே வெளிப்படுத்துகிறார்கள். நாங்க மக்கள் கோரிக்கையை கேட்பதற்காக இங்கே அமரவில்லை, மக்கள் தேவையை நிவர்த்தி செய்வதற்காக நாங்கள் இங்கே அமரவில்லை, எங்களுடைய அஜெண்டா என்பது வேறு என்பதை அவர்கள் வெளிப்படையாக அறிவிக்கிற சூழல் தான் நாடாளுமன்றத்தில் நிலவுகிறது. இது பாரதிய ஜனதாவுக்கு நாளுக்கு நாள் பின்னடைவை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது.
இறுதியா ஒரு கேள்வி, ஏன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு பேசுவது வந்து நாடு முழுக்க ஒரு பேசும் பொருளாக இருக்கிறதுன்ற மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா பாத்தீங்கன்னா பாட்னா நீதிமன்றம் அதை தடை செய்தது, அதே போல உச்ச நீதிமன்றமும் தடை செய்கிறது. நீதிமன்றங்களுக்கு தெரியாதா? இடபிள்யூசி அனுமதித்த நீதிமன்றங்கள் இதற்கு தடை விதிப்பது ஏன்? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல சார், நீதிமன்றம் சொல்கிற தடை என்பது சாதிவாரி கணக்கெடுப்புக்கே தடை இல்லை சார். உங்களுக்கு ஒரு புள்ளி விவரத்தின் அடிப்படையில் நீங்கள் இடஒதுக்கீட்டை வழங்குகிறோம் என்பதை உறுதி செய்வதற்குத்தான் இந்த சென்சஸ் எடுத்தது. இது மாநில அரசுக்கான உரிமையாக இதுவரை வழங்கப்படவில்லை.
ஓகே.
மாநில அரசு இதை இதையெல்லாம் செய்ய முடியும்னு ஒரு பட்டியல் வைத்திருக்கிறார்கள். மாநில அரசு செய்ய முடியாது, ஒன்றிய அரசு தான் செய்ய முடியும் என்று சில வேலைகள் இருக்கிறது. அப்படி மாநில அரசு கிட்ட புள்ளியியல் துறைன்னு இருக்கா ஒண்ணு?
இல்ல.
தமிழ்நாடு அரசு இப்ப புள்ளி விவரங்கள் எடுக்கணும், சாதிவாரி கணக்கெடுப்போம், மக்கள் தொகை கணக்கெடுப்போம் நடக்கணும், சென்சஸ் நடத்தலாம், அதற்கான அதிகாரம் இருக்கு. சென்சஸ் என்பது வேறு, நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். சாதிவாரி கணக்கெடுப்பு மக்கள் தொகை கணக்கெடுப்பு போல நடத்துவது என்பது வேறு. இது ஒரு அப்ராக்சிமேட் ஃபிகர் தான் சென்சஸ், அது கூடலாம் குறையலாம். ஆனா புள்ளி விவரம் என்பது, கணக்கெடுப்பு என்பது அப்படிப்பட்டது அல்ல. அதை நடத்துகிற உரிமை ஒன்றிய அரசிடம்தான் இருக்கிறது. நீதிமன்றங்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், மாநில அரசுக்கு தரப்படாத ஒரு உரிமையை மாநில அரசே எடுத்துக்கொண்டு அதை செயல்படுத்துவது என்பது அவர்களுக்கு தரப்பட்டிருக்கிற அதிகாரத்தை மீறிய செயல். எனவே இதை அனுமதிக்க முடியாது. இதுதான் நீதிமன்றங்கள் தடையின் மூலமாக சொல்கிற செய்தி. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடாது அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கா? இல்ல.
இல்ல.
சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துகிற உரிமை ஒன்றிய அரசுக்குத்தான் இருக்கிறது. ஒன்றிய அரசை மீறி மாநில அரசுகள் அதை நடத்தக்கூடாது, அது நடத்துவது முறையாக இருக்காது என்பதை நீதிமன்றங்கள் அறிவுறுத்துது. பீகார்ல கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த வழக்கை அவர்கள் ரத்து செய்கிறார்கள். பீகார் வழக்கை ரத்து பண்றாங்க சார். அதனுடைய பொருள் என்ன? பீகாரை நீங்க எப்படி நடத்துனீங்க, உங்களுக்கு எப்படி அந்த அதிகாரம் கிடைத்தது, நீங்கள் எந்த அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு நடத்தினீர்கள், எனவே உங்களுக்கு அதற்கான அதிகாரம் இல்லைன்னு தான் சொல்றாங்களே தவிர ஒன்றிய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடாது என்பதை சொல்லவில்லை. இடபிள்யூஎஸ்ல கொடுத்த தீர்ப்பு என்பது இந்திய அரசு எதை செயல்படுத்தியதோ, ஒன்றிய அரசு எதை செயல்படுத்தியதோ அதை ஆமோதித்து கொடுக்கப்பட்ட தீர்ப்பு.
ம். ம், ம்.
இங்க மாநிலத்துக்கு கொடுக்கப்படாத ஒரு உரிமையை, அதனாலதானே சார் தமிழ்நாடு முதலமைச்சர் சட்டமன்றத்துல தெளிவா சொன்னாரே சார், எங்களுக்கு அந்த உரிமை இல்ல, அதை செய்ய முடியும். இப்ப கூட ராமதாஸ் என்ன சொன்னாரு, உங்ககிட்ட எல்லாம் வந்து நான் கேட்கணுமா, எனக்கு வெக்கமா இல்லையான்னு பாட்டு பாடினாரு.
ஆமா.
உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அறிவுன்னு ஒண்ணு இருந்தா நீங்க இப்படி பேசியிருப்பீங்களா? நீதிமன்றம் தடை விதிச்சிருக்கு சார், அதை மாநில அரசு செய்ய முடியாது, மாநில அரசினுடைய உரிமை கீழ் வரவில்லை.
ம்.
வராத ஒன்றை ஒப்புக்காக உங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி இந்த பாம்பை காட்டி ஏமாத்துனது மாதிரி ஏமாத்தினார, பத்து புள்ளி ஐந்து சதவீதம் செயல்படுத்த முடியாதுன்னு அவருக்கு தெரியும். தேர்தலை சந்திப்பதற்காக ஒரு அறிவிப்பை செய்து நீங்களும் சேர்ந்து கொண்டு வன்னிய மக்களை ஏமாத்தினீங்களா? நீங்க சொன்ன ஊமை ஜனங்களை ஏமாற்றிய ஏமாற்று பேர் வழிகள் அல்லவா நீங்கள்? அதைத்தான் தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றார். எனவே நீதிமன்றத்தினுடைய தடை என்பது இடஒதுக்கீட்டுக்கு எதிராகவோ அல்லது சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிராகவோ அல்ல, மாறாக மாநில அரசுக்கு அந்த உரிமை இல்லை என்பதை நீதிமன்றம் சொல்கிறது. அதைத்தானே நாமும் சொல்றோம், தமிழ்நாடு முதலமைச்சர் அதை தான் சொல்றாரு. அதனால் தான் ஒன்றிய அரசிடத்திலே நாம் கேட்கிறோம்.
ஜாதிவாரி கணக்கெடுத்து நீ இந்தியா பூரா பேசக்கூடிய தலைமை, குறிப்பாக இந்தியாவின் பெரிய நம்பிக்கையாக சமூக நீதி, கிட்டத்தட்ட தமிழ்நாடு கிளம்பிய சமூக நீதி இன்றைக்கு வந்து நிச்சயமாக Rahul Gandhi ஆட்சி படைக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். அவரும் சமாதான சமரசமாக பொறுப்பெடுத்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய கூர்மையான விமர்சனத்தையும் இந்த நிகழ்வுகளையும் அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சொல்ல அரங்கம் நேரம் நன்றி.
நன்றி.